ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. TNPSC மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திக்கூர்மை தேர்வுகளில் மீ.சி.ம மற்றும் மீ.பெ.வ அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மீ.சி.ம மீ.பெ.வ ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் மீசிமான்னா என்ன, மீ.பெ.வ என்ன, அதுக்கான அடிப்படையான விஷயங்கள், அப்போ அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்த கேள்விகள் தான் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோலையும் இன்னும் என்ன வகையான கணக்குகள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, அதை சார்ந்த கணக்குகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். ஸோ போன வீடியோவில் மணி கணக்கு வந்து பார்த்துருப்போம் சரிங்களா? இத்தனை மணி இத்தனை நேரத்தில் ஒழிச்சிருந்தா என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னு பார்த்துருப்போம். சப்போஸ் யாராவது பார்க்காம இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவும் வந்து கணக்கு பார்த்த உடனே என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குன்னா யோசிக்க தேவையில்ல. மீ.சி.ம மீ.பொ பொறுத்தவரை சிம்பிளாக நம்ம போட்டு போயிடலாம் சரிங்களா? ரைட். ஸோ முதல்ல இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் படிச்சிடுறேன். ஒரு வட்ட வடிவமான மரண கிணற்றில் ஏ என்பவன் ஒரு முழு சுற்று சுற்ற 252 வினாடிகள் ஆகின்றன. பி என்பவன் ஒரு முழு சுற்று சுற்ற 308 வினாடிகள் ஆகின்றன. சி என்பவன் ஒரு முழு சுற்று சுற்ற 198 வினாடிகள் ஆகின்றன. மூவருமே ஒரே இடத்தில் இருந்து மரண கிணற்றை சுற்ற ஆரம்பிக்கிறார்கள் எனில் ஏ பி சி மூவரும் எப்பொழுது மீண்டும் ஒரே இடத்தில் சந்திப்பார்கள்? இப்போ வந்து 3 பேர் இருக்காங்க சரிங்களா? ஏபிசின்னு சொல்லிட்டு 3 பேர் இருக்காங்க. ஒரு கிணறு இருக்குது சரிங்களா? அந்த கிணற்றை வந்து பார்த்திங்கன்னா 3 பேரும் ஒரே சமயத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரன்னிங் ரேஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணான்னு வச்சுப்போமே, வட்டமாக சுற்றுறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வினாடி. ஏ வந்து பார்த்திங்கன்னா 252 வினாடி, பி வந்து 308 வினாடி, சி வந்து 198 வினாடி வந்து டைம் எடுத்துக்கிறாங்க அந்த கிணற்றை வந்து சுற்றுறதுக்கு சரிங்களா? அப்போ 3 பேரும் ஒரு இடத்துல வந்து சுற்றும் போது ஒரு இடத்துல வந்து மீட் பண்ணுவாங்களே ஒரே சமயத்தில், அது வந்து எந்த வினாடியில் இல்லை எந்த நிமிடத்தில் மீட் பண்ணுவாங்க அதை வந்து கண்டுபிடிங்கன்னு தான் சொல்கிறாங்க சரிங்களா? ஸோ இதை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த மாதிரி கொடுத்துட்டு நம்ம கேட்கும் போது நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என்ன அப்படின்னா நம்ம வந்து மீ.சி.ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு சரிங்களா? ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு மீ.சி.ம மீ.பொ கணக்கு வந்து கேள்வியிலே மீ.சி.ம மீ.பொ கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அந்த கேள்வி வந்து மீ.சி.ம கணக்கா மீ.பொ கணக்கா நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? ஆல்ரெடி நம்ம நிறைய கணக்கை சால்வ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து அந்த கேள்வி, ஓ இது வந்து நம்ம இப்படி போட்டால் கண்டுபிடிக்க முடியும், நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் சரியா? அந்த ஐடியா கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறைய கணக்கை வந்து நீங்கள் ஜஸ்ட் பார்த்தாவது வச்சுருக்கணும். இந்த கணக்கை வந்து மீ.சி.ம கணக்கா மீ.பொ கணக்கான்னு சும்மா அந்த கேள்வியாவது நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்தா தான் நமக்கு புரியும் இல்லைங்களா? ஸோ இங்கே நமக்கு சில வினாடிகள் வந்து கொடுத்துருக்கான். ஸோ அந்த வினாடிகள் வந்து முதல்ல எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு என்னென்ன வினாடிகள் கொடுத்துருக்கான்னு பார்ப்போமா? 252, அடுத்து 308, அடுத்து 198. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? முதல்ல மீ.சி.ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து மீ.சி.ம கண்டுபிடிக்கலாம். ஸோ எதால் பண்ணலாம்? நான் ரெண்டால் பண்ணலாமா? 2 126 154 99 இல்லையா? ஸோ திரும்ப எதால் பண்ணலாம்? நான் மூணால் பண்ணலாம். 3 42 154 அப்படியே வந்துடும். 3 33. திரும்ப எதால் பண்ணலாம்? நான் ரெண்டால் பண்ணலாம். 2 21 2 21 77 2 33 அப்படியே வந்துடும். திரும்ப எதால் பண்ணலாம்? நம்ம மூணால் பண்ணலாம். ஸோ 3 7 21 77 அப்படியே வந்துடும். 3 11 33. இப்போ ஏழால் பண்ணலாம். ஸோ 7 1 7 7 11 77 திரும்ப 11. இப்போ 11ஆல் பண்ணலாம். ஏன்னா 2 11 இருக்குது. ஸோ 11 1 1 1. ரைட். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நான் என்ன பண்ணியிருக்கேன்? மீ.சி.ம வந்து கண்டுபிடிச்சிட்டேன். இது எல்லாத்தையும் நான் பெருக்கிறேன். பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோங்க கிடைக்குது? எல்லாத்தையும் பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோங்க கிடைச்சிச்சு? 2772. ஸோ இந்த 2772ன்றது என்னங்க நமக்கு? வினாடிகள் இல்லைங்களா? ஸோ இது நிமிடமாக மாற்றினா நம்ம என்ன பண்ணணும்? இது 2772ன்றது சரி வினாடிகள், வினாடி இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம 60 வினாடியால் வகுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து நிமிடமாக மாறிடும். சரிங்களா? அப்படி மாற்றினேன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? 46.12ன்னு கிடைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரதெல்லாம் நிமிடம், பாயிண்ட்டுக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் சரி, பாயிண்ட்டுக்கு அப்புறம் வரதெல்லாம் வினாடி, பாயிண்ட்டுக்கு முன்னாடி இருக்கிற நிமிடம். அப்போ 46 நிமிடம், ஓகேங்களா, 12 வினாடி. அப்போ 46 நிமிடம் 12 வினாடி எடுத்திருக்கோம். அந்த 3 பேரும் ஒரே இடத்துல வந்து திரும்ப ஒரே இடத்துல வந்து சந்திக்கிறதுக்கு. சரிங்களா? ஸோ புரிஞ்சுதுங்களா எப்படி போட்டிருக்கேன்ட்டு? ஸோ முதல்ல கேள்வியில் கொடுத்துருக்கிறது வந்து நிமிடமாக வினாடியான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் நிமிடம் வினாடி ரெண்டுமே இருந்துச்சுன்னா ரெண்டுத்தையும் நீங்கள் ஒன்றா மாற்றிக்கோங்க. சரியா? வினாடியாக மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நம்ம எடுத்து இங்கே போட்டிருக்கோம். ஸோ எல்லாத்துக்கும் நம்ம மீ.சி.ம கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிக்கும் போது நமக்கு 2772 வினாடியும் கிடைக்குது. அதை வந்து நம்ம 60ஆல் வகுக்கிறோம். வகுக்கும் போது எனக்கு 46 நிமிடம் 12 வினாடி அப்படின்னு கிடச்சிச்சு. அப்போ 3 பேரும் 46 நிமிடம் 12 வினாடியில் ஒரு இடத்துல வந்து சேர்த்துருப்பாங்க. சரிங்களா? ஸோ டி தான் நமக்கான ஆன்சர். ஸோ இந்த கணக்கு எல்லாருக்கும் புரிஞ்சுதா? யாருக்கா டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த கணக்கு போயிடலாமா? அடுத்த கணக்கு.
ஸோ முதல்ல இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் படிச்சிடுறேன். 2497 என்ற எண்ணுடன் எந்த சிறிய எண்ணை கூட்டினால் அந்த எண் 5, 6, 4 மற்றும் 3ஆல் வகுப்படும் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இங்கே என்ன சொல்கிறான் அப்படின்னா 2497 ஒரு எண் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த எண்ணை நீங்கள் ஏதோ ஒரு சின்ன நம்பர் வச்சு நீங்கள் வந்து கூட்டினீங்க அப்படின்னா, சரி, ஏதோ ஒரு எண்ணை வச்சு நீங்கள் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 5, 6, 4, 3 அப்படின்ற எண்ணால் அந்த எண் வந்து பார்த்திங்கன்னா வகுப்படும் அப்படின்னு வந்து நமக்கு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்ப்போமா? இப்போது நமக்கு வந்து சில எண்கள் கொடுத்துருக்காங்க, 5, 6, 4, 3. ஸோ இந்த 5, 6, 4, 3 வந்து நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கான மீ.சி.ம வந்து கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஸோ முதல்ல அதை வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் என்னது? 5, 6, 4, 3. ஸோ இதுக்கு வந்து நான் என்ன கண்டுபிடிக்க போகிறேன்? மீ.சி.ம கண்டுபிடிக்க போகிறேன். எதால் பண்ணலாம்? நான் ரெண்டால் பண்ணலாமா? ஸோ 2 5, சரி 5 அப்படியே வந்துடும். 2 3 6, 2 2 4, 3 அப்படியே வந்துடும். திரும்ப 3ஆல் பண்ணலாம். 3 5 அப்படியே வந்துடும். 3 1 3, 2 அப்படியே வந்துடும். 3 1 3. இதெல்லாம் பெருக்கலாம். ஸோ பெருக்கினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோங்க கிடைக்குது? 60 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இந்த 60 நான் அப்படியே வச்சுக்கிறேன். சரிங்களா? ரைட். ஸோ இவன் என்ன சொல்கிறான்? 2497இல் ஒரு எண்ணை வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த எண் வந்து 5 6 4 3ஆல் வகுப்படும்னு சொல்கிறான். அப்போ இந்த 5 6 4 3 நான் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு போய் நான் 2 3 2 4 97 கூட நான் வகுக்க முடியாது. அதனால் இதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிச்சி அந்த மீ.சி.ம எடுத்துகிட்டு போய் நான் என்ன பண்ணுறேன், இந்த 2497 கூட நான் வகுக்கிறேன். சரிங்களா? ஸோ இப்போ இதை நான் 60ஆல் வகுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ 64 போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது? 2 4 6 0, சரி 41 போட்டிங்கன்னா. சரிங்களா? ஸோ நமக்கு என்ன கிடைக்குது? 37 கிடைக்குது. இந்த 37ன்ற என்னங்க, அவன் சொல்லக்கூடிய மீதி இதுதான். சரிங்களா? அதாவது நமக்கான மீதி அவன் வகுப்படும்னு ஒரு சொல்கிறான்ல, அதுதான் இது. அப்போது அவன் நம்ம கண்டுபிடிச்ச இந்த 60 கூட இந்த 37 நீங்கள் கழிச்சிங்க அப்படின்னா, அதாவது இதை கழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? 23 கிடைக்கும். அவன் சொல்லக்கூடிய அந்த சிறிய எண் என்னங்க? இந்த 23 தான். சரிங்களா? அப்போ 23 தான் நமக்கான ஆன்சர். சரியா? இதை வந்து நீங்கள் இப்படியும் போடலாம். சரியா? அதாவது கொடுத்துருக்கக்கூடிய அந்த எண்ணை நம்ம மீ.சி.ம கண்டுபிடிச்சி மீ.சி.மாவோட மதிப்பை வச்சு அதே போல் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த பெரிய எண் 2497 அதே மீ.சி.ம மதிப்போட வகுக்கும் போது உங்களுக்கு மீதி என்ன கிடைக்குதோ அந்த மீதியை நீங்கள் அந்த மீ.சி.ம மதிப்போட கழிக்கும் போது உங்களுக்கு என்ன கிடைச்சோ அதான் விடையாக வருது. ஆனால் இது நீங்கள் இப்படியும் போடலாம். இல்லைன்னா வேறு எப்படி நம்ம யோசிக்கலாம் அப்படின்னா, வேறு எப்படி யோசிக்கலாம் அப்படின்னா, நம்ம கேள்வி என்ன கொடுத்துருக்கான்? 2497. ஸோ அது எழுதிக்கோங்க, 2497. ரைட். ஸோ நம்ம மீ.சி.ம மதிப்பு என்னங்க? 60. இந்த 60 வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? ரைட். இப்போது இந்த 2497 கூட ஏதோ ஒரு எண்ணை வந்து கூட்டினா தான் இந்த 5 6 4 3 வகுப்படக்கூடிய அந்த எண்ணை வந்து கண்டுபிடிக்க முடியும். அந்த ஏதோ ஒரு எண்ணுன்றது எங்கெங்கே இருக்க போகுது? ஆப்வியஸாக அந்த கூட்டக்கூடிய அந்த எண் வந்து ஆப்ஷனில் இந்த 4 நம்பரில் ஏதோ ஒரு நம்பராக இருக்க போகுது. சரிங்களா? அப்போது இந்த 2497 கூட எந்த எண்ணை வந்து நீங்கள் கூட்டும் போது உங்களுக்கு அந்த எண் வந்து இந்த நீங்கள் கண்டுபிடிச்ச மீசிமோட மதிப்பு 60ஆல் வகுப்படுதா, எக்ஸாக்டாக. சரிங்களா? எந்த விதமான மீதியும் இல்லாமல் வகுப்பட்டுச்சு அப்படின்னா அந்த எண்ணு தான் கரெக்டான அர்த்தம். புரியுதுங்களா? ஸோ இப்போ 2497 கூட நீங்கள் 23 சேர்த்துக்கிறீங்க. ஓகேங்களா? 2497 கூட நீங்கள் 23 சேர்த்துக்கிறீங்க. சேர்த்துக்கும் போது உங்களுக்கு எவ்வளோங்க வருது? 2520ன்னு வருது. ஸோ இந்த 2520 வந்து 60ஆல் வகுப்படுமா வகுப்படாதா அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. சரிங்களா? அப்படியே போட்டுக்கிட்டேன். 2520 வகுத்தல் 60 போட்டிங்கன்னா உங்களுக்கு வகுப்பட்டுச்சா? 42 வந்துச்சா? அப்போது நீங்கள் கண்டுபிடித்த அந்த நீங்கள் ஆப்ஷன் எடுத்து கூட்டின அந்த எண்ணு கூட நீங்கள் கூட்டும் போது நீங்கள் மீசிமோட மதிப்போட நீங்கள் வகுப்படணும். அதாவது 60ஆல் எக்ஸாக்டாக வகுப்படணும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு டவுட் இருக்கும். இப்போ நான் ஒவ்வொரு ஆப்ஷனாக போட்டு பார்க்கலாம். 2497 கூட்டல் அங்கே என்ன இருக்குது? 3 இருக்குது. ஸோ 2500 வருது. இது 60ஆல் வகுப்படுதா? வகுப்பாடுல பார்த்தீங்கன்னா புள்ளியில் வருது. அப்போது ஏ வந்து தப்பு. சரிங்களா? அடுத்து 2497 கூட்டல் 13 எவ்வளோ வருது? இது வந்து 60ஆல் வகுப்படுதா? வகுப்படல, இதுவும் புள்ளியில் வருது. சரியா? அடுத்து 2497 கூட்டல் 33, டி ஆப்ஷன் எடுத்துக்கிறேன். இது வந்து 60ஆல் வகுக்கிறோம். வகுப்படுதா? வகுப்படலை. அடுத்து 2497 கூட்டல் சி ஆப்ஷன், அதான் நமக்கான ஆன்சர். இது வந்து 60ஆல் வகுப்படுதா? வகுப்படுது. அப்போது எந்த ஒரு ஆப்ஷன் எடுத்து நீங்கள் போடும்போது அந்த ஆப்ஷன் வந்து 60ஆல் வகுப்பட்டுச்சோ அதுதான் நமக்கான ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? இது நீங்கள் இப்படியும் போடலாம், இல்லை அப்படின்னா இந்த கான்செப்ட்டும் போடலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் எழுதிக்கோங்க, இந்த எண் 60ஆல் வகுப்படும். சரிங்களா? இந்த எண் 60ஆல் வகுப்படும், 60ஆல் வகுப்படும் அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. சரிங்களா? ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. புரிஞ்சிச்சா எப்படி நான் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு? ஸோ இதில் யாருக்கா டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கேள்விகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு யாராவது டவுட் இருக்குது, என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp channel, Telegram group, WhatsApp group எல்லா லிங்க்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கிட்ட வந்து உங்கள் சந்தேகங்களை வந்து டேரெக்டாக வந்து கேட்கவும் முடியும். அதே போல் அந்த குரூப்ஸில் நம்ம டெய்லி நடத்தக்கூடிய, டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் அங்கே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக அங்கேயே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃபியூச்சரில் இருக்கக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இதே போல் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you, நன்றி, வணக்கம்.